ம். சார் வணக்கங்க. நீங்கள் இந்த முலாம்பழம் பதிவு பற்றி கேட்டிருந்தீங்க. அதாவது வந்துக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ரகங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா சரளை கலந்த செம்மண் இது வந்து ரொம்ப உகந்த ஒரு மண்ணாக இருக்குங்க. அதே சமயத்தில் வந்து ஈரம் அதிகம் தாங்கி தே ஈரம் அதிகம் சேர்த்து பிடிக்கிற மண் இதுக்கு வந்து வந்து உதவாதுங்க. ஏன் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து காய்ச்சலும் பாய்ச்சலுமாக தான் இருந்தால் தான் வந்து இந்த பயிருக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மணல் கலந்த செம்மண், அந்த நுரம்பு கலந்த செம்மண், கருமண் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. களிமண் வாக்குல இருக்கிறது வந்து இதுக்கு உதவாதுங்க. ஏன் காரணம் என்னன்னாக்கா நீங்கள் நல்லா நெட்டு பராமரிச்சுட்டு வந்தால் கூட அந்த களிமண்ணாக இருந்ததுன்னா சப்போஸ் திடீர்னு ஏதாச்சும் ஒரு புயலில் வந்து ஒரு மழை வருது அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் தண்ணி தேங்கினாவே அந்த கொடி வந்து உடனே வாடி போயிடுங்க. அதனால் வந்து வடிகால் வசதி இருக்கிற தண்ணி தேங்காத சரளை மண் கலந்த எந்த ஒரு வகை மண்ணாக இருந்தாலும் பண்ணலாம். களிமண்ணை தவிர மற்ற அனைத்து மண்ணிலையும் பண்ணலாங்க. மண்ணுடைய தரம் வந்து இதுதாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அந்த அடுத்த பதிவில் ஏக்கருக்கு ஒரு நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரிங்க. அதாவது வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு அஞ்சு டிப்பர், அது டன் கணக்கில் எனக்கு சொல்ல தெரில, ஒரு அஞ்சு டிப்பர் டிராக்டர் தொழு உரம் வந்து இதுக்கு தேவைப்படுங்க. இது தொழு உரம் வந்து பரவலாக களைச்சி விட்டாலும் பரவாயில்ல. அப்படி இல்லைனாக்கா நீங்கள் பரவலாக ஒரு மூணு டிப்பர் களைச்சி விட்டுட்டு ஒரு ரெண்டு டிப்பர் எருவை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நிலத்தை வந்து நல்லா கொக்கி கலப்பையும் ரொட்டாவேட்டரும் போட்டு முதல்ல கொக்கி கலப்பையில் ஓட்டிட்டு அப்புறம் ரொட்டாவேட்டர் போட்டு கட்டி இல்லாமல் மண்ணை வந்து பொல பொலப்பாக்கிங்க. பொல பொலப்பாக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து அஞ்சு அடிக்கு ஒரு பார் ஓட்டிக்கங்க. ஒரு வரிசைக்கும் இன்னொரு வரிசைக்கும் அஞ்சு அடி வாய்க்கா, அதாவது வந்து அது மாட்டில் ஓட்டினாக்கா நம்ம கரும்புக்கு பார் அணைக்கிற அந்த தகடை போட்டு ஓட்டிடலாம். அப்படி ஓட்டும் போது வரப்பு ஓரத்தில் ஒரு மூலையில் ஒரு குழி எடுக்கிறீங்க அப்படின்னா அதிலிருந்து மூணு அடி தள்ளி ஒரு வாய்க்காலில் ஒரு பகுதியில் நான் சொல்கிறது ஒரு வாய்க்கால் ஓட்டிடுறீங்க. வாய்க்கால் ஓட்டிட்டு ஒரு சைடு சைடு பக்கத்தில் ஒரு பக்கம் வரப்பு ஓரம் இருக்கிறதுல ஒரு குழி எடுத்து அதிலிருந்து மூணு அடி தள்ளி அடுத்த குழி எடுக்கணுங்க. அந்த குழி வந்து அரைவட்ட வடிவில் இருக்கணும். இந்த வாய்க்காலில் போகிற தண்ணி அந்த குழியில் மேலே ஏறி தான் அது வந்து பாயணும். அந்த மாதிரி எடுக்கணுங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மூணு அடிக்கு எடுத்துட்டு ஒரு வரிசை ந லைனாக போயிடுறீங்க. அப்போ வந்து மூணு அடிக்கு ஒரு குழி கணக்காயிடும். அதுக்கு அடுத்த குழி வந்து பார்த்தீங்கன்னா அதே வாய்க்காலில் எதிர் திசையில் இந்த ஏற்கனவே மூணு அடிக்கு ஒரு குழி எடுத்துக்கிறீங்க இல்லையா, இந்த ரெண்டு குழிக்கு நடுவாப்புல வந்து அந்த எதிர் திசையில் ஒரே காவாயில் ரெண்டு பக்கமும் குழி எடுக்கணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிக்ஜாக் மெத்தடில் வந்து உங்களுக்கு குழி வந்து அமைஞ்சிருங்க.
இது வந்து பார் எடுக்கிறதுக்கு உண்டான அளவுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குழி எடுத்தாச்சு, பார் நம்ம பார் எடுத்தாச்சு, குழி எடுத்தாச்சுங்க. இப்போ இதுக்கு வந்து அந்த ரெண்டு டிப்பர் தொழு உரம் வச்சிருக்க சொன்னோம் இல்லைங்களா? இந்த தொழு உரத்தில் நீங்கள் வந்து ஒரு ஐம்பது கிலோ இல்லை ஒரு நூறு கிலோ தொழு உரத்தை தனியாக எடுத்து அதை தண்ணி தெளித்து நல்லா அதை வந்து ஈரப்பதமாக்கி அது கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கருக்கு ரெண்டு கிலோ சூடோமோனஸ் இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணுங்க. ஏன்னாக்கா இந்த வேர்க்கரையான் குழிக்கரையான்லாம் வரும். நம்ம ஏன்னா வந்து இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வறட்சி டைமில் நம்ம வந்து நம்ம பயிர் பண்ணுறதுனால அந்த வேர்க்கரையான் குழிக்கரையான்லாம் அந்த ஈரப்பதத்துக்காக இந்த குழிக்கு வந்து அதை வந்து அதை வேரை வந்து அரித்து சாப்பிடுங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து இந்த சூடோமோனஸை வந்து ஒரு ஏக்கருக்கு ரெண்டு கிலோ அளவு ஒரு ஐம்பதுலேருந்து நூறு கிலோ தொழு உரத்தில் அதை வந்து கலந்து அதுவும் கூட ஒரு அரை கிலோ வெள்ளை கரைசல் கலந்து தெளித்து ஒரு நாலு நாளைக்கு காலையில் சாயந்தரம் காலையில் சாயந்தரம் வந்து அதை வந்து மண்வெட்டியில் திருப்பி திருப்பி விட்டு அதை நிழல் சூரிய ஒளி படாத ஒரு இடத்துல வச்சுருந்து அதுக்கப்புறமா அந்த தொழு உரத்தை எடுத்து இப்போ நம்ம அந்த வாய்க்காலில் குழி எடுத்துருக்குறோம் இல்லையா, இந்த குழியில் வந்து அந்த சூடோமோனாஸ் கலந்த அந்த தொழு உரத்தை அந்த குழியில் எல்லா பக்கமும் பரப்புகிற மாதிரி ஒரு கை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நம்ம பரவலாக தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு குழிக்கு ஒரு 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 பாண்டுன்னு சொல்லுவோம் நம்ம சிமெண்ட் கலவை கலக்கிறோம் இல்லையா, ஒரு பாண்டு ஒரு அஞ் ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு கிலோ வரும் தொழு உரத்தினுடைய அளவு. அந்த அளவுக்கு அந்த குழியில் வந்து நம்ம கொட்டிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த குழி அரைவட்ட வடிவில் எடுத்துருக்குறோம் இல்லையா, இந்த குழியில் மேலே கரையில் இருக்கிற மண்ணை எடுத்து அந்த தொழு உரத்தை மூடிடணுங்க. ஏன் காரணம் அந்த மாதிரி மூட சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி விடும் போது இந்த தொழு உரம் அப்படியே இருந்தாக்கா தண்ணி பாஞ்ச உடனே இந்த தொழு உரம் வந்து தண்ணியில் மிதக்க ஆரம்பிச்சிடும். மிதக்க ஆரம்பித்த உடனே அது குழியிலிருந்து திரும்ப வந்து அந்த வாய்க்காலுக்கு வந்து எல்லாமும் ஒரு சேர ஒரு பக்கமாக போயிட்டு எல்லா எருவும் வந்து சேரும். அப்போ வந்து வாய்க்காலுடைய முதல் மடையில் இருக்கிற அந்த குழியில் இருக்கிற எருவே இருக்காது, எல்லாமே தண்ணியில் போயிடும். அதனால் வந்து அந்த மேலில் வந்து அந்த மண்ணை வந்து அந்த எரு தொழு உரம் மறையிற மாதிரி மேல் மண்ணை வந்து மூடிடணுங்க. அப்படி மூடிட்ட பிறகு அதுக்கப்புறமா வந்து இப்போ நமக்கு குழி ரெடிங்க. குழி வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி பண்ணோம்னா நமக்கு குழி ரெடி. இப்போ குழி ரெடி ஆயிடுச்சு, பார் எடுத்தாயிடுச்சு. அதுக்கு அடுத்தது வந்து விதைங்க. விதையை வந்து நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வர்றது ஒரு ஏக்கருக்கு அதாவது வந்து நாங்கள் எங்கள் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பீஜோவில் பட்டாசா அப்படின்ற கம்பெனி தான் நல்லா போயிட்டு இருக்கு. நிறைய வெரைட்டி இருக்குது, அது ஒரு ஒரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாறுது. எங்கள் பகுதியில் பண்ணுறது வந்து பீஜோவில் பட்டாசா பண்ணுவாங்க. ஏன் அதை பீஜோவில் பட்டாசா செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செடிக்கு மூணுலேருந்து நாலு காய் நிற்கும். காய் சைஸு பெருசு வரலனாலும் மூணுலேருந்து நாலு காய் நிற்கும். அதனால் வந்து அந்த பீஜோவில் பட்டாசா கேட்பாங்க, அதை விவசாயிங்க லைக் பண்ணி நடுவாங்க. இதில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்பு குணம் இருக்கும், ஒவ்வொரு வெரைட்டிக்கும். இப்போ குந்தன்னு ஒரு வெரைட்டி இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து நல்லா காயினுடைய கெட்டித்தன்மை அதிகம், சுவையும் அதிகம். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வியாபாரிங்க வந்து அதை விற்பனை பண்ணும்போது இப்போ பட்டாசா இருக்குது அப்படின்னா இது கிலோ அஞ்சு ரூபா எடுக்கிறாங்கன்னா, அந்த குந்தன் இருக்குதுன்னா அது நல்ல தெளிவான விவசாயியாக இருந்தால் ரெண்டு ரூபா சேர்த்து ஏழு ரூபாய்க்கு கொடுக்கணும். ஆனால் நாம் வந்து ஏமாந்தோம் அப்படின்னா வியாபாரிங்க வந்து அதை அந்த அளவுக்கு இது பண்ண மாட்டாங்க, எல்லாம் ஒரே ரேட்டை போட்டுருவாங்க. ஏன்னா விதையினுடைய ரேட்டே வந்து அதிகம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து குந்தனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ முலாம்பழத்தை பொறுத்த வரைக்கும் முதல் கட்டிங்கே வந்து எழுநூற்றம்பது கிராமுக்கு மேலே தான் க ஃபஸ்ட்டு கட்டிங் எடுப்பாங்க. முக்கால் கிலோவுக்கு மேலே தான் ஃபஸ்ட்டு கட்டிங் எடுப்பாங்க. ஆனால் இந்த குந்தனா இருந்தால் அரை கிலோவுலேருந்தே எடுப்பாங்க. ஏன்னா மற்றதெல்லாம் வந்து முக்கால் கிலோவுக்கு கீழே இருக்கிற காய்ங்க வந்து டேஸ்ட் குறையும். ஆனால் குந்தன் ரகத்தில் இரநூறு கிராம் காய் இருந்தாலும் அது நல்ல டேஸ்ட் இருக்கும். அதனால் வந்து குந்தனை வந்து அதாவது அனுபவம் இருக்கிற விவசாயிங்க குந்தனை செலக்ட் பண்ணுவாங்க. ஆனால் குந்தனை விட பட்டாசா மகசூலில் டன்னேஜில் சேர்த்து வரும். இப்போ நல்லா எல்லா பக்கமும் விவசாயிங்க பக்கம் எல்லா பக்கமும் பரவலாக நடவு போட்டு அது வந்து விற்பனைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அன்னைக்கு வந்து பீஜவை வந்து எடுக்கிறது க கம்மியாக தான் எடுப்பாங்க, ரேட்டு கம்மியாக எடுப்பாங்க. ஏன் காரணம்னா எல்லா பக்கமும் இருக்கும். ஆனால் எல்லா பக்கமும் டிமாண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் குந்தனா இருந்தாலும் அதே ரேட்டு தான் எடுப்பாங்க, நீங்கள் பட்டாசாவாக இருந்தாலும் அதே ரேட்டு தான். ஏன்னா டிமாண்ட் இருக்குது. டிமாண்ட் இருக்கும்போது கிடைக்கிறது போதும் அப்படின்ற மாதிரி அன்னைக்கு வந்து இந்த டேஸ்ட்டை கணக்கு பார்த்துட்டு இருக்குமாங்க. ஏன்னா வந்து ஜூஸ் கடைக்கு தான் போகுது. ஜூஸ் கடைக்கணும் போது அவங்க வந்து பால் சுகர்லாம் ஆட் பண்ணும்போது அந்த சுவையை வந்து பார்க்க மாட்டாங்க டிமாண்ட் இருக்கும்போது. ஆனால் டிமாண்ட் இல்லாதப்ப ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி நம்ம விவசாயிகிட்ட இருந்து விலையை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதனால நாங்கள் அதிகமாக மோஸ்ட்லி எங்கள் பகுதியில் வந்து அதிகமாக செலக்ட் பண்ணுறது பீஜோவில் பட்டாசா அப்படின்ற ஒரு ரகத்தை செலக்ட் பண்ணுவோங்க. இப்போ இதை வந்து இருபத்தஞ்சி கிராம் பாக்கெட்டில் கிடைக்கும். இன்னைக்கு நிலவரத்துப்படி இருபத்தஞ்சி கிராம் பாக்கெட்டு ஏற அதாவது வந்து முந்நூற்றி எண்பது ரூபா ஒரு பாக்கெட்டினுடைய ரேட்டு வந்து முந்நூற்றி எண்பது ரூபா இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டில் போய்கிட்டு இருக்குதுங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து எட்டுலேருந்து பத்து பாக்கெட்டு விதை நமக்கு தேவைப்படும். அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட இரநூத்தம்பது கிராம் நமக்கு வந்து விதை தேவைப்படுங்க. இந்த இரநூத்தம்பது கிராம் அப்படிங்கிறது அவரவருடைய பார் ஓட்டுற தன்மைக்கு ஏற்றமாகவும் குழியினுடைய நீள அகலத்துக்கு ஏற்பவும் அது வந்து மாறுபடும். அதிகபட்சமாக ஒரு ஏக்கருக்கு முந்நூறு கிராம் விதை இருந்தால் தாராளமாக போதும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு பாக்கெட்டு, நீங்கள் எவ்வளோ அடர்த்தியாக நட்டாலும் பன்னெண்டு பாக்கெட். ஏன்னா சில பேர் வந்து இந்த அஞ்சடி பாருன்றது ஆறு அடியாக ஓட்டிடுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அஞ்சடிக்கு பதிலாக நாலு அடி ஓட்டிடுவாங்க. அப்படிங்கும்போது இந்த விதையினுடைய அளவு வந்து அவங்க செய்கிற அந்த வேலையை பொறுத்து மாறுபடும் ஒரு ஒரு ஆளுக்கும். ஆச்சுங்களா? இப்போ விதை வந்தாச்சு, பார் போட்டாச்சு, மா குழியை தொழு உரம் போட்டு ப்ரிப்பேர் பண்ணியாச்சு, விதையை வாங்கிட்டோம். விதையை வாங்கிட்டு முதல்ல வந்ததும் நம்ம பாக்கெட்டை பிரித்து தண்ணியில் போட்டு அவங்க வந்து கெமிக்கலில் விதை நேர்த்தி பண்ணி வச்சுருப்பாங்க. அதை வந்து முதல்ல நம்ம தண்ணியில் போட்டு அலசிடணுங்க. அலசிட்டு பீஜாமிரத கரைசல், பீஜாமிரத கரைசல் உங்களுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே தெரியும். சாணம், கோமியம், சுண்ணாம்பு, இதை வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் ஊற வச்சிருந்து அதில் வந்து பீஜாமிரத கரைசலில் அரை மணி நேரம் இதை போட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து விதையை நட ஆரம்பிச்சிடலாம். விதையை நடும்போது படுக்கு வசமாக போட்டால் தவறு இல்லை.
அப்படி இல்லைன்னா அந்த முளைப்பு அந்த கூர்மையான பகுதி மண்ணுக்குள்ளே போகிற மாதிரியும், அந்த மண்ணுக்குள்ளே போகிற அந்த முளைப்பு வந்து மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தால் சீக்கிரமாக வெளியே வரும் விதை. அந்த மாதிரி ஒரு விதைக்கு இந்த அரைவட்ட வழி குடு அந்த குழிக்குள்ள. அதே சமயத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த விதையை நடும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்க, குழி எடுத்துட்டு குழியினுடைய சென்டரில் நடுவாங்க. அது வந்து ரொம்ப தப்பான ஒரு முறைங்க. ஏன்னாக்கா இது வந்து தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது வேர் பகுதியில். அதனால் இந்த அரைவட்ட வடிவத்தினுடைய கரையில் மேலே உச்சியில் மேலே அக்கு வடிவத்தில் இது வந்து ஒரு குழிக்கு மூணு விதை அப்படின்ற வடிவத்தில் வந்து இதை நடவு போடணுங்க. அப்படி நடவு போடும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இந்த குழிக்குள்ளே இருக்கிற தண்ணி வந்து ஊறி அதனுடைய ஈரம் தான் வந்து இந்த விதைக்கு வந்து நமக்கு இது பண்ணும். விதை நேராக வந்து தண்ணி தேங்கக்கூடாது. விதை இருக்கிற இடம் நேரடியாக தண்ணி தேங்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த மாதிரி தண்ணி தேங்குச்சு அப்படின்னா செடி ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப டைட்டாக வரும். ஆனால் இந்த கரையில் வச்சோம் அப்படின்னா மேட்டுப்பாத்தியில் நம்ம நாற்று விட்டோம்னா எந்த மாதிரி வருதோ அது போல் போயிட்டு இருக்குங்க. அப்போ மா தண்ணி தேங்காத அந்த மேட்டு பகுதியில் மட்டும் நம்ம விதையை நடும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து விதை நல்லா ஆரோக்கியமாக வந்து முளைச்சி வந்து வீரியமாக செடி வந்து ஆரம்பமே வந்து நம்ம எந்த அளவுக்கு வீரியமாக கொண்டு வரோமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய மகசூல் அமையும். அது தர்பூசணியாக இருந்தாலும் சரி, முலாம்பழமாக இருந்தாலும் சரி. அப்படின்னும் போது நம்ம குழியை வந்து மேலே நம்ம வச்சிடறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடவு நட்டு அஞ்சு நாள்லேருந்து ஆறு நாளுக்குள்ளே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லா செடியும் வந்து விதை வந்து வெளியே முளைச்சி வந்துடும். இதில் இன்னொரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். சில டைமில் வந்து எலிங்களும் அணில்களும் பெரிய தொல்லை பண்ணும். அது என்ன பண்ணும், நாமளே நடவு போட்ட இடத்த போய் தேடி கண்டுபிடிக்கணும்னா கூட நம்மளால கஷ்டம். ஆனால் இந்த அணிலும் எலியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெ கரெக்டாக பர்டிகுலராக எந்த இடத்துல நம்ம வந்து அந்த விதையை வச்சிருக்கிறோன்றது அது கரெக்டாக மோப்பம் முடிச்சு போயிடும். அது எப்படி கண்டுபிடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முளைப்பு வாசனை, இந்த விதையினுடைய முளைப்பு வாசனை, அந்த வாசனையே இந்த இந்த அலி அணிலும் எலியும் வந்து ரொம்ப அந்த நுண் அந்த வாசனையை வச்சு கரெக்டாக இதுக்கு நேராக தான் இருக்குன்னு சும்மா ரெண்டு கீறல் கீறி எந்த இடத்துல பர்டிகுலராக அந்த விதை இருக்கோ அந்த விதையில இருந்து அதை வந்து எடுத்து அதை உரிச்சு சாப்பிட்டு போயிடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டேமேஜ் வரும். இதை தடுக்கிறதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று நம்ம நடவு நட்ட அன்னைக்கு மீன் அமிலம் அதை வந்து சுற்றிலும் வய தண்ணியில் கலந்து வயலை சுற்றிலும் ஓட்டி விடு ஊற்றி விட்டுறலாம் வரப்பில். அந்த மாதிரி விட்டோம்னா அது உள்ளே வரும்போது இது பேடு ஸ்மெல்லு வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது உள்ளவே நுழையாது. அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஒரு பத்து முட்டை எடுத்துக்கங்க. அதை வந்து ஓட ஒரு ஒரு பத்து லிட்ரு கோமியத்தில் அதை வந்து உடச்சி ஊற்றிடுங்க. ஒரு நாலு நாள் வச்சுருந்தீங்கன்னா இந்த கோமியமும் அந்த முட்டையும் கலந்த வாசனை வந்து ரொம்ப பேட் ஸ்மெல்லாக வரும். அந்த தண்ணியை எடுத்து ஒரு ஐம்பது லிட்டரு நூறு லிட்டரு தண்ணியில் கலக்கி அதை வந்து வரப்பை சுற்றிலும் ஊற்றி விட்ருங்க. இப்படி பண்ணால் ஒன்றும் உள்ளே வராது. அப்படி இல்லை அப்படின்னாக்கா மக்காச்சோளத்தை ஊற வச்சிருங்க. மக்காச்சோளத்தை ஊற வைக்கும் போது அந்த திம்மட் குருணை இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த தண்ணியிலேயே போட்டு ஊற வச்சிருங்க. இது வந்து எலிக்கு மட்டும் பயன்படுத்துங்க, அணிலுக்கு வேண்டாம். ஏன்னா அணிலை வந்து கொல்லக்கூடாதுன்னுவாங்க. அதனால் வந்து ஊற வச்சுட்டு அந்த முளைப்பு வந்த பிறகு நீங்கள் நடவு பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து இந்த வேலையை வந்து முன்னாடி அன்றைக்கே செய்யணும். ஏன்னா நீங்கள் நடவு விதை வச்ச அன்னைக்கு அந்த மக்காச்சோளம் வந்து அங்கே வந்து முளைப்பு தன்மையில் இருக்கணும். ஏன்னா இது முளைச்சி வரும்போது இந்த மக்காச்சோளத்தினுடைய வாசனை இருக்கும்போது இது வந்து மேலாப்பில் வந்து மக்காச்சோளத்து வாசனைக்கு அதை மட்டும் சாப்பிட்ருவோம். நமக்கு இந்த விதைங்களை வந்து டேமேஜ் பண்ணாத பாதுகாத்துக்கலாம். இப்போ விதை நடவு போட்டாச்சு. நடவு போட்டு ஒரு அஞ்சு ஆறு நாளில் செடிங்க வெளியே வந்துருச்சு. அன்னையிலிருந்து உங்களுடைய கவனம் கண்காணிப்பு எல்லாமே அந்த செடியில் டெய்லி காலையில் போயிட்டு தோட்டத்தை பார்க்குற வேலைங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த எட்டு நாளுக்கு அப்புறம் பூச்சி மேலாண்மை இதில் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னாக்கா அந்த எட்டு நாளில் அந்த ரெண்டு இலை வரும்போது இந்த வெள்ளை ஈக்கினுடைய தாக்குதலும் சாறு உறிஞ்ச பூச்சிகளுடைய தாக்குதலும் வந்து அந்த கொழுந்து பகுதியில் வந்துருங்க. அப்படி வரும்போது அதை எப்படி நம்ம கண்காணிக்கணும்னா, காலையில் எழுந்ததும் தோட்டத்துக்கு போனோம்னா தூரமாக குழியில் செடியில இருந்து தூரமாக உட்காந்துக்கிட்டு நம்ம அதை உன்னிப்பாக பார்த்துக்கிட்டு அந்த செடியினுடைய கொழுந்து கிட்ட நம்ம அந்த குருத்து பகுதி கிட்ட நம்ம கை போகும்போது சாறு உறிஞ்ச பூச்சிங்க அந்த வெள்ளை நிறத்தில் இருக்கிற பூச்சிங்க வந்து பறக்கும்.
என்ன பண்ற?
அதை வச்சு தான் நம்ம வந்து ஆஹா செடிக்கு வந்து பூச்சி வந்துருச்சு அப்படின்றத நம்ம கண்காணிக்கணும்.
எங்க வர?
அப்படி இதை நம்ம தவிர்த்து விட்டுட்டோம் அப்படின்னா அந்த செடியில அந்த பூச்சி தாக்குதல் ஏற்படுத்தி அது முடக்கு மாதிரி அந்த இலைங்க வந்து ஒன்னோட ஒன்று உள்பக்கமும் வெளிப்பக்கமும் ஒடுங்கின மாதிரி ஆன பிறகு தான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும்.
எங்க ஏற்கனவே வந்து நம்ம கொஞ்ச நேரம் சினிமாவில் வந்துட்டு போனோம். மணி என்ன வந்துருக்கு?
அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆல்ரெடி இது வந்து டெய்லி போய் கண்காணிக்கணும். இந்த பயிரை பொறுத்த வரைக்கும் டெய்லி நேரடி கண்காணிப்பு இருந்தால் தான் இதில் வந்து சாத்தியப்படுத்த முடியும் வெற்றியை.
இங்கே தான் இருந்துக்கிறியாப்பா? சரி வா.
அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை தொட்டு பார்க்கும்போது பூச்சி ஒன்று ரெண்டு போச்சுன்னா பரவாயில்ல, நாலு அஞ்சு போச்சுனாக்கா உடனடியாக நீங்கள் பூச்சி விரட்டியோ இல்லை வந்து இஞ்சி பூண்டு கரைசலோ எதையோ ஒன்று நீங்கள் பாய பாய்சன் கெமிக்கல் மருந்தாக இருந்தாக்கா ஏதாச்சும் சிம்பிளான டோஸ் இருக்கிற ஒரு மருந்தை நீங்கள் தெளிக்கணும். இயற்கை முறையாக இருந்தாக்கா நீங்கள் வந்து பூச்சி விரட்டியோ இல்லை இஞ்சி பூண்டு கரைசலோ இல்லை வேப்பெண்ணையோ எதையோ ஒன்று நீங்கள் தெளிச்சிடணும். முலாம்பழத்தை பொறுத்தன வரைக்கும் ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் அப்படிங்கிறத விட இயற்கை முறையில் அப்படின்னும் போது அஞ்சு நாளுக்கு ஒரு ஈடு கூட ஏதாச்சும் ஒன்று ஒன்று பூச்சி விரட்டியாக இருக்கலாம், இல்லை பழக்கரைசனாக இருக்கலாம், இல்லை ப ஜீவாமிர்தமாக இருக்கலாம், இல்லை பஞ்சகவ்யா இருக்கலாம், ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த பூச்சிக்கு வந்து இந்த பேட் ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கணும் நம்ம தோட்டத்துக்குள்ளே வராத. அப்போ வந்து இது கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொண்டு வரலாங்க. இப்போ எட்டு நாள் பத்து நாள் ஆயிடுச்சுங்க. பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே முதல் களை எடுக்கணும். முதல் களை எடுத்தாக்கா அந்த முதல் களை எடுத்த பிறகு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செடி நல்லா தெளிவாக வரும். ஏன்னா நம்ம விதையை போட்டோம் இல்லையா, விதை போட்டதுலேருந்து அது வந்து முளைச்சி வர அந்த ஒரு கிரிப்லேயே இருக்கும். ஒரு களை எடுத்து விட்டோம்னா தான் செடி வந்து வேர் அறுபடும் இல்லையா, அந்த வேர் அறுபட்ட உடனே புதிய வேர் இறங்கும். புதிய வேர் இறங்கின உடனே அந்த பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வந்து செடி வந்து அப்போ தான் ஓட்டம் எடுக்கும்.
வளர்ச்சியினுடைய வேகம் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாள், முப்பது முப்பத்தஞ்சு நாளில் வந்து நமக்கு பூ எடுத்து பிஞ்சு ஒதுங்க ஆரம்பிச்சிடணும். முலாம்பழத்தை பொறுத்த வரைக்கும் முப்பது முப்பத்தஞ்சு நாளில் வந்து பூ பிஞ்சு பிஞ்சு வைக்கிற பூ வந்து அதுக்கு முன்னாடியே வரும். அந்த இளம் இதுவில் வர்றது ஆண் பூக்கள் தான் வரும். அப்போ நமக்கு ஒரு முப்பத்து முப்பத்தஞ்சு நாளில் வர பூ தான் வந்து பிஞ்சு நிற்கிற ஒரு பூவாக அது வந்து மாறுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நமக்கு முலாம்பழம் நடுறோம் அப்படின்னாக்கா எப்பவுமே இயற்கை முறையாகட்டும் செயற்கை முறையாகட்டும், இயற்கை முறையில் அப்படின்னு போ போகும்போது பார்த்தீங்கன்னா இப்போ பயிர்களை எடுத்துக்கினாக்கா நீண்ட கால பயிர், குறுகிய கால பயிர்னு ரெண்டு விதமாக நம்ம பிரிக்கலாம். நடுத்தரமான பயிர்னு. இதில் வந்து நீண்ட கால பயிருக்கு அதிக பராமரிப்பும் அதிக வந்து சத்துக்களும் இல்லைன்னா கூட அது வந்து ஓரளவுக்கு நமக்கு வந்து மச மகசூலில் பாதிப்பு இருக்காது. காரணம் என்னன்னாக்கா அது வந்து சூரிய ஒளியில இருந்தும் காற்றுல இருந்தும் அதுக்கு தேவையானதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கும். ஆனால் இந்த குறுகிய கால பயிர்னும் போது இப்போ முலாம்பழத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு நாளில் முதல் அறுவடை எடுத்தே தீரணும். அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது நாளில் உங்களுடைய முலாம்பழ தோட்டம் வந்து அறுவடைக்கு முடிஞ்சிடும். அப்போ இந்த ஐம்பத்தஞ்சு அறுபது நாளுக்குள்ள அந்த ஒரு செடி அது முளைச்சி அது வளர்ந்து அது பருவமடைஞ்சு அது பூ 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 எடுத்து மகரந்த சேர்க்கை நடந்து பிஞ்சியா மாறி அதை வந்து முழுமையான பலன் வரணும்னா அதுக்கு தேவையான வளர்ச்சிக்கு தகுந்த சத்து நம்ம மண்ணில் இருந்தால் மட்டும்தான் இந்த குறுகிய கால பயிரில் வெற்றி எடுக்கும் வெற்றியை வந்து பார்க்க முடியும்.
அவனுக்கு பின்னால அது முன்னாடி இருந்து நான் பயந்துட்டேன். என்னடா திரும்ப காணாம காணாம பார்த்தா டயர் இல்லாம சுத்தி கிடக்குது. ஆட்டோமேட்டிக்கா காத்து குறைஞ்சிடும் உனக்கு. காத்து குறைஞ்சிச்சுன்னா மைலேஜ் வரும். மாமா சொன்னாரு, அம்மா நாற்பது பாயிண்ட் இருக்குதா, இருபது பாயிண்ட் இருக்குமா. ஆனா டயர் பார்த்தா ஐம்பதாயிரம் தான் தெரியுமா. ஆனா மைலேஜ் வராது. அதனால உட்கா ஆறு வெயிட் உட்காந்தோடனே அமைதி போகும் உனக்கு. அதனால அந்த டயர் வாங்கிட்டு வந்து வச்சுக்குவேன்.
அப்படி இருக்கும்போது ரசாயன விவசாயமாக இருந்தால் நம்ம வந்து ஒரு குருணை உரமோ இல்லை ஒரு வேறு எதனா கலப்பு உரமோ எதையாச்சும் ஒரு இது வந்து உடனடி தேவைக்காக அதை வந்து பயன்படுத்தி நம்ம அதை ஈடுகட்டிட முடியும்.
டக்குனு மாத்திக்கலாம்.
ஆனால் இயற்கை வழி வேளாண்மையில் வளமான மண் இருந்தால் மட்டும் குறுகிய கால பயிரை அதில் வந்து நம்ம தயார் பண்ணுறது நம்ம தயார் பண்ணுறது இல்லைங்க.
எத்தனை எத்தனை இருக்குதா? ஏய் நல்லா இருக்குது. டக்குனு காலைல கேட்டேன்,
அதாவது வந்து நம்ம நடவு பண்ணுறது மகசூல் வெள்ளாமை ப பண்ணுறது சிறப்பாக இருக்கும்.
இன்னைக்கு எப்படி ஃபோன்
அப்படி இல்லை நம்ம மண்ணில் வளம் கம்மியாக இருக்குது அப்படின்னாக்கா உடனடியாக நம்ம வந்து பயிர் எடுத்துக்கக்கூடிய நிலைமையில இருக்கிற நம்ம ஊட்டத்தை நம்ம கொடுக்கணும்.
எல்லாத்துக்கும் நான் கேட்டா சம்பளம் தெரியாது.
அது வந்து ஒன்று மண்புழு உரமாக இருக்கலாம், இல்லை புண்ணாக்கு கலவையாக இருக்கலாம், இல்லைனாக்கா மீன் அமிலம், இல்லை பழக்கரைசல், இல்லை பஞ்சகவ்யா, ஏதோ ஒரு வழியில் அதாவது வந்து பயிர் உடனடியாக அதனுடைய தேவையை எடுத்துக்கணும். இப்போ ஜீவாமிர்தம் நம்ம பஞ்சகவ்யா பாசன தண்ணியில் கொடுக்குறோம். ஆனால் அது மட்டும் குறுகிய கால பயிருக்கு போதாது. அப்படி இருக்கும்போது வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூட அடிஷ்னலாக புண்ணாக்கு கலவையை ஊற்றலாம். எட்டு நாளைக்கு ஒரு டைம் புண்ணாக்கு கலவையை ஊற்றலாம். அது புண்ணாக்கு கலவைனாக்கா நம்ம ஒன்றும் ஐம்பது கிலோ நூறு கிலோலாம் தேவையில்லைங்க. ஆரம்பத்தில் வந்து ஒரு ஏக்கருக்கு எல்லா கலவை புண்ணாக்குலையும் எல்லா அதாவது வந்து அதில் வந்து கடலை புண்ணாக்கு வேப்ப புண்ணாக்கு கம்பல்சரி இருக்கணுங்க. ஏன்னா கடலை புண்ணாக்கு வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். வேப்ப புண்ணாக்கு அந்த வேர் கரையான் குழி கரையான் நீங்கள் கடலை பு அந்த புண்ணாக்கு ஊற்றின உடனே எறும்புகள்லாம் வரும், கரையான்லாம் வரும். அதை தவிர்க்கணும் அப்படின்னா வேப்ப புண்ணாக்கு கூட அடிஷ்னலாக நம்ம இருந்தோம்னாக்கா எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்போ வேப்ப புண்ணாக்கும் கடலை புண்ணாக்கும் கம்பல்சரி இருக்கணும். வெயில் அதிகமாக இருக்கிற சமயமாக இருந்தால் முத்து புண்ணாக்கு கூட கலந்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து இந்த வெயிலுடைய தாக்கத்தை கொஞ்சம் தாங்கி வரக்கூடிய சக்தி வந்து அந்த பயிருக்கு வருங்க.
அப்போ கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, முத்து புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, பருத்தி புண்ணாக்கு. இதில் இந்த முதல்ல சொன்ன ரெண்டு புண்ணாக்கு கம்பல்சரி இருக்கணும். மற்றது எது நமக்கு வசதிக்கு இப்போ கிடைக்குதோ அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு ஏக்கருக்கு முதல் தடவையாக கொடுக்கும்போது எல்லா புண்ணாக்கு கலவையிலையும் கலந்து எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு கிலோ, ஒரு அதிகபட்சம் ஒரு நாலு வகையான புண்ணாக்கு. அப்போ நாலு ரெண்டு எட்டு கிலோ. எட்டு கிலோவில் ஒரு இரநூறு லிட்டர் பேரலில் ஊற்றி அதை வந்து அந்த புண்ணாக்கு மறையிற அளவுக்கு முதல்ல வந்து தண்ணியை ஊற்றி ஒரு நாலு நாள் ஊற விட்டோம்னா இந்த புண்ணாக்கு ஃபுல்லாக வந்து ஊறிடும். அதுக்கப்புறம் அந்த இரநூறு லிட்டர் பேரலில் உங்களால் எந்த அளவுக்கு அதை வந்து பாசன தண்ணியிலே கலந்து கொடுக்க முடிஞ்சாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு சின்ன கப்பு வச்சு எடுத்து எடுத்து வேறுகிட்ட ஊற்றிக்கினாலும் சரி, அந்த குழியில் குழியில் ஊற்றினாலும் சரிங்க, முதல் தடவையாக இது போதும். அதுக்கப்புறம் செடியினுடைய வளர்ச்சியை பொறுத்து இந்த புண்ணாக்கு கலவையினுடைய அளவையும் நம்ம கூட்டிக்கிட்டே போகணுங்க. அடுத்தது நடவு நட்ட முப்பத்தஞ்சாவது நாள் நமக்கு வந்து அந்த பூ ஒதுங்குற சமயத்தில் நம்ம வந்து தேமோர் கரைசலை கண்டிப்பாக இதில் வந்து நம்ம பயன்படுத்தியே தீரணும். ஏன்னா அப்போ தான் வந்து ஆண் பூக்களுடைய எண்ணிக்கையை குறைச்சி பெண் பூக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். அதே சமயத்தில் தர்பூசணியை பொறுத்தன வரைக்கும் ஒரு செடியில் ஒன்று அல்லது ரெண்டு காய், ஆனால் முலாம்பழத்தை பொறுத்தன வரைக்கும் ஒரே கொடியில் மூணுலேருந்து நாலு காய் வரைக்கும் நம்ம தாராளமாக விடலாம். அப்போ இந்த எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கணும்னா நம்ம தேமூர் கரைசலை வந்து அந்த முப்பது நாள் முப்பதாவது நாள்லேருந்து நம்ம ஒரு நாற்பத்தஞ்சாவது நாள் வரைக்கும் இடையில ரெண்டு டைமோ இல்லை மூணு டைமோ கூட நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணலாம், தப்பு இல்லைங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இப்போ பிஞ்சு வச்சிருச்சிங்க, இப்போ அது வரைக்கும் நம்ம பராமரிப்பு கொண்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து இந்த காய் வளர்ச்சி சமயத்தில் நம்ம வந்து அடிஷ்னலாக கண்டிப்பாக புண்ணாக்கு கரைசலோ வேறு எதனா ஊட்டம் கொஞ்சம் சேர்த்து கொடுத்தாதான் நமக்கு வந்து காய் வந்து உருவத்தில் பெருசாக வரும். அதே சமயத்தில் ஐம்பது நாள் ஐம்பத்தஞ்சு நாள், இப்போ ஐம்பத்தஞ்சாவது நாள் நம்ம வந்து கட்டிங் பண்ண போகிறோம், ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு நாள் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு வார இடைவெளிக்கு முன்னாடி நம்ம வந்து மீன் அமிலத்தை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணோம். ஏன் அந்த மீன் அமிலத்தை ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா அந்த மீன் அமிலம் பண்ணும்போது காய் வந்து நல்லா பளபளப்பு தன்மையாக இருக்கும், காய் வந்து நல்லா திரட்சியாக வரும். அந்த காயை பார்க்கும் போதே வியாபாரி வந்து லைக் பண்ணுவான். காய் ஓரளவுக்கு ச உருவத்தில் சின்னதாக இருந்தாலும் அந்த காய் வந்து பார்க்கக்கூடிய ஒரு கவர்ச்சி வந்து இந்த மீன் அமிலத்தை தெளிச்சோம்னா நமக்கு வந்து கிடைக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டோம். அறுவடையை நம்ம வந்து செலக்ட் பண்ணுறதுல ரொம்ப கவனம் செலுத்தணும். அதில் முலாம்பழத்தை பொறுத்த வரைக்கும் அறுவடை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னாக்கா நீங்கள் தள்ளி போடுறீங்க அப்படின்னா மற்ற எல்லா பயிரும் வந்து விலை நிர்ணயம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது அப்படின்னாக்கா ஒரு வாரம் நாலு நாள் முன்ன பின்ன தள்ளி போடலாம். ஆனால் முலாம்பழத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கரெக்டான ஸ்டேஜ் வந்தாக்கா அன்னைக்கு உங்கள் லக்கு வந்து ரெண்டு ரூபா போனாலும் அறுக்கணும். நாலு நாள் பொறுத்து பதினஞ்சு ரூபா போக போகுது, இன்னைக்கு ரெண்டாயிரம் தான் பொறுத்து, சரி நாலு நாள் வச்சிருக்கலாம்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அது லாஸ் தான் கொடுக்கும். ஏன்னா பழம் வந்து பழுத்துருச்சு அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் கொண்டு போக முடியாது. அதனாலவே வந்து வியாபாரிங்க அதுக்கு பேரே வந்து ஜாமுன்னு தான் கேட்பாங்க, ஜாம். ஏன்னா வந்து அது வந்து பழக்கூழ் கூழாயிடும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து அந்த ஒரு கரெக்டான ஸ்டேஜில் வந்து அதை எடுத்துக்குவாங்க. அந்த ஸ்டேஜை நம்ம எப்படி நம்ம வந்து நிர்ணயிக்கிறது, எப்படி நம்ம தெரிஞ்சிருக்குது இது அறுவடை பதத்துக்கு வந்ததா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா, முலாம்பழத்து மேலே வலைப்பின்னல் மாதிரி ஒரு வரி வரியாக ஒரு வலைப்பின்னல் வரும். அந்த வலைப்பின்னல் வந்து முத்திருச்சு அப்படின்னா லேசாக அது முதிர்ந்து போனதுக்கு அப்புறம் ஒரு செதில் மாதிரி மேலே எடுக்க ஆரம்பிக்கும். அந்த திரட்சியானது முத்திருச்சு அப்படின்னாக்கா அந்த ஒரு அந்த வரி வந்து நல்லா செதில் மாதிரி வெளியே வர அந்த பதத்துக்கு வரும். காயை வந்து உள்ளே உடச்சி பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த வந்து ஒரு ரோஸ் கலரில், ஃபுல் டார்க் ரோஸ் இல்லை, அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இளமஞ்சள், மஞ்சள் வராது, ரோஸில் தான் வரும். அந்த ஒரு மென்மையான ஒரு ரோஸ் கலர் வந்தாக்கா அது வந்து காய் வந்து பதத்துக்கு வந்துருச்சுன்னு நம்ம அதை வந்து இது பண்ணிக்கலாம். நீங்கள் டிலே பண்ணீங்க அப்படின்னாக்கா காய் வந்து இலை அந்த பழம் வந்து அந்த காம்புல இருந்து தானாக உதிர்ந்து உட்காந்துரும். அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டாக்கா வியாபாரிகள் வந்து எடுக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் ரொம்ப தூர பயணத்துக்கும் வந்து அதை எடுத்துன்னு போக முடியாது. நாமளே எடுத்துன்னு போனால் கூட பழம் வந்து உள்ள நசுங்கிரும். அதனால் வந்து அந்த ஐம்பத்தஞ்சு நாள்லேருந்து ஐம்பத்தெட்டு அறுபது நாளுக்குள்ளே அது கரெக்டாக பார்த்து எந்த டைம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அறுவடை பண்ணுறது தான் நமக்கு வந்து சிறந்ததாக இருக்கும். எல்லாத்தையும் பராமரித்து அறுவடை ஸ்டேஜில் வந்து நம்ம விட்டோம்னா, கோட்டையை விட்டோம்னா நட்டம் விவசாயிக்கே. இதுதாங்க இது எனக்கு தெரிஞ்ச முறையும் நான் பயன்படுத்திக்கிட்டு இருந்த முறையும் சொல்லியிருக்கிறேங்க. இதை விட கூடுதலான தகவலும் இதை விட நல்ல ஒரு விளக்கமும் வேறு யாருன்னா கொடுத்தாக்கா அதையே பயன்படுத்திக்கங்க. தேவையானதை மட்டும் எடுத்துக்கங்க, வேண்டாததை விட்டு தள்ளுங்க. நன்றிங்க.